நம்முடைய பிரதமர் வந்து ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் போயிட்டு திரும்பிட்டார். வழக்கம் போல இங்க சில பேர் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டார் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜப்பான் கூட நடத்தினது வந்து பலனுள்ள ஒரு பேச்சுவார்த்தைன்னு நினைக்கிறேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அமெரிக்காவை சார்ந்து இருக்காம ஜப்பான் போன்ற நாடுகளையும் நாம் சார்ந்திருக்க வேண்டும், நம்முடைய வணிகத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கான அஸ்திவாரம் இடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ ஜாப்பனீஸ் வந்து இப்போ இதெல்லாம் ப்ராடக்ட்லாம் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஆனால் அந்த குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரெண்டாவது உலகப்போர் முடிகிற நேரத்துல நினைக்கிறேன், ஆஸ்திரேலியன் எக்கானமிஸ் வந்து ஒரு நாட்டை பத்தி சொன்னாங்க, இந்த நாடு விளங்கவே விளங்காது, இவங்க இதுல குவாலிட்டியே கிடையாது இவங்களுடைய ப்ராடக்ட்ல, இவங்க உலக சந்தையில எல்லாம் வந்து பேர் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாட்டு மக்களுக்கு ரோஷம் வந்துருச்சு. இனிமே நம்ம வந்து மேடு பை இந்த கம்பெனி, மேடு பை அந்த கம்பெனி எழுத மாட்டோம், மேட் இன் ஜப்பான் எழுதும். அது ஜப்பான், அந்த நாடு மேட் இன் ஜப்பான் எழுதுனதா அதை விற்கணும், அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இது உண்மைதான். ஏன்னா நான் ஜப்பான்லையும் நான் தங்கியிருந்திருக்கேன், அலுவல் அரசு அலுவலக விஷயமா போனோம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அதே மாதிரி சைனாவிலையும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கேன். அங்கே வந்து இந்த காலையில் வந்து ரேசர் கொடுப்பாங்க சைனால, ஒரு பொழுது கூட நம்ம வந்து இது பண்ண முடியாது, இங்கே வந்து வெட்டுற மாதிரி வெளியே எடுக்கும். ஆனால் ஜப்பான்ல கொடுத்த அந்த ரேசர் வந்து ஒரு மாசத்துக்கு அது சரியா இருக்கும், ஒரு நாளைக்குன்னு கொடுக்குறது. அந்த அளவுக்கு அவங்க குவாலிட்டி கான்சியஸ். அதனால இங்க வரும்பொழுதும் முந்தைய ஒரு தரம் ஒரு இதுல வந்து ஃப்ளைஓவர் கட்ட வேண்டிய பொறுப்பு வந்து ஜாப்பனீஸ் கம்பெனி கொடுக்கறதா பேச்சு. ஏன்னா அவங்க இது கொடுப்பாங்க, ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க, ஜேஐசிஏன்னு நினைக்கிறேன், Japan Japanese international cooperation agency அப்படிங்கிறது மூலமா அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்போ இது கூட நமக்கு வர வேண்டிய அந்த எய்ம்ஸ் கூட, மதுரையில் வர வேண்டிய எய்ம்ஸ் கூட ஜாப்பனீஸோட டைப் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. மற்றதுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா காசு கொடுக்குறாங்க, இதுக்கு வந்து அவங்களோட டைப் பண்ணிட்டாங்க. ஜாப்பனீஸ் வந்து ரொம்ப பெரிய அந்த ஃப்ளைஓவர் பற்றி நான் பேசுறேன், ரொம்ப பெரிய ரேட் வந்து சொன்னாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ரேட் எது சொல்றாங்கன்னு நாங்கள் வந்து கேட்டோம். மற்றவங்கெல்லாம் கொடுக்குற ரேட்டை விட நீங்கள் இதே மாதிரி ஃப்ளைஓவருக்கு மற்றவங்க சொன்னதை விட நீங்கள் வந்து ஏறக்குறைய ஒன்னே முக்கால் மடங்கு ஜாஸ்தியாக பண்ணியிருக்கீங்க. அவங்க எவ்வளோ புத்திசாலின்னா எங்கிட்ட சொன்னாங்க, மற்றவங்க யாருமே உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் கம்ப்ளீட் பண்ணுறது இல்லையே, அதுக்கப்புறம் காஸ்ட் எஸ்கலேஷன் நீங்கள் ஒத்துக்கிறீங்களே, அஞ்சு வருஷம் கழிச்சு காஸ்ட் எஸ்கலேட் ஆயிருச்சுன்னு எல்லாம் சேர்ந்து நீங்கள் கொடுக்குறீங்களா அவங்களுக்கு, அதை விட எங்கள் ரேட்டு கம்மி, நாங்கள் சீக்கிரமாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. It was accepted. அவங்க சொன்னது வந்து சரிதான். ஃப்ளைஓவர் அவங்க முடிச்சிட்டாங்க. அடுத்து ஃப்ளைஓவர்ல இருந்து அப்ரோச் இருக்குல்ல, கீழே போறதுக்கான அப்ரோச் இருக்குல்ல, ரேம்ப், அதை வந்து இந்தியாவில் ஒரு கம்பெனியில் கொடுத்துருந்தாங்க, அவங்க முடிக்காம டிலே ஆகிக்கிட்டு இருந்தது. அதனால ஜாப்பனீஸ் are very good, வேலை செய்யறதுல வந்து அவங்க வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. ப்ளஸ் அவங்ககிட்ட வந்து எத்திக்கல் பிஸ்னஸ்ங்கிறது ரொம்ப அதிகமாக உண்டு.